இப்படி வந்து பிடிக்கணும். பொட்டை வந்து பிடிச்சிட்டு எல்லாம் பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து புட்டுக்கு தேவையான மாவை வந்து இதுக்குள்ளே போட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மரவாசி கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் இந்த இலைக்கு எடுத்துட்டு அப்படியே ரவுண்டு கட்டிட்டு அப்படி எடுத்து. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ இன்றைக்கு நாங்க பிட்டு அதோட ஆஹ் தேங்காய் பூ சம்பல் என்ன அது போட போறோம். அதோட நம்மளோட இணைஞ்சிருக்க யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மிஸ்டர் தேவா இன்ஃபோ அண்ட் அதோட ஜாது. நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சம்பவம் செய்ய போறோம் இன்றைக்கு. அது இப்ப என்னன்னா சேர்ந்து செய்ய போறோம் சம்பவம்.
சேர்ந்து செய்ய போகிறோம். என்னடா உண்மையா புட்டுன்னு சொன்னா அதில் மாசி சம்பல் வேணும், இல்லாட்டி பருப்பு மாசியும் போட்டு ஒரு சொதி வச்சு சூப்பராக இருக்கு.
ஆஹ் சதி வச்சு வேணும். ஆ
இப்போ அந்த இது செய்யலை. என்னன்னு சொன்னால் கோயில் நடக்குது.
அது ஓ
அதனால் வந்து நாங்கள் தேங்காய் பூ சம்பல் போட்டு, தேங்காய் பூ சம்பல் என்றாலும் நல்ல உரைப்பாக போடணும் புட்டுக்கு.
நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்ல டேஸ்டாக
அப்போதான் அந்த சாப்பிட்றதுக்கு ஒரு சுவாசம் வருது.
ஓ டேஸ்ட் ஒன்று வேறு உண்மைக்கும். ம்
அப்படியே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்னென்ன வேலை செய்ய போகிறோம்னு பார்க்க போறீங்க. அதுல நான் காட்ட போற விஷயம் என்னன்னா, அந்த வேலை செய்யக்கூட ஒரு வீடியோ ஒன்று எடுக்கக்குள்ள நாங்க என்னென்ன வேலையில செய்யறோம், ஒரு வீடியோக்கு எத்தனை டேக் எடுக்கணும்னு சகல விஷயத்தையும் நான் வீடியோல காட்ட போறேன்.
என்ன செய்கிறோம்ன்றது கடவுளாரு.
தொடர்ந்து வீடியோ பார்ப்போமாங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க. இதுல நாங்க மிஸ்டேக்கை விட மாட்டோம். ஏன்னு சொன்னா முன்னுக்கு அவர் சொல்லிட்டாரு, விடுற பிள்ளைகளை சுட்டி காட்டணும்னு சொல்லி, அதாவது காமெடியா காட்ட போறாரு.
நான் சவால் போடுறேன்,
பட் நாங்க பிழை விடாம மேக்சிமம் பிழை விடாம இந்த வீடியோவை
காமெடியா காட்டுறேன்.
ட்ரை பண்ணோம்.
கண்ணு போவோம். என்ன பிழை விடாம போவோம். அதோட அண்ணா சொன்ன மாதிரி எங்களோட கோவில் திருச்சடங்கு நடக்கிறதால எங்களால வந்து மாமிசம் என்ன மச்சம் அதை எடுக்க இயலாது.
மாமிசம் மச்ச இதை தவிர்த்து கொள்கிறோம் கொஞ்சம் நேரம்.
அதனால வந்து தேங்காய் பூ சம்பல் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து காணொலி பாருங்க. காணொலி ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க போகலாம்.
வாங்க போவோம்.
ஓகே மக்களே, நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இந்த புட்டுக்கு தேவையான மாவை பிரட்டி எடுக்கணும். ஆஹ் அது வந்து அங்கே போயிட்டான், கொல்லி எடுக்கிறது போயிட்டான் இப்போ. ஸோ நம்ம உப்பு போடுவோம் தேவையான அளவு. பாருங்க, இல்லை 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 எனக்கு தெரியும் உனக்கு இந்த அளவு போடணும். உப்பு போட்டதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு முதலில் இந்த இதை குழப்ப வேண்டும்.
நல்லா கலந்து கலந்து கலந்து
உப்பு போட்டதை வந்து வடியாக நம்ம எல்லா இடமும் படுற மாதிரி கலக்கணும். கலக்கிட்டு தாங்க தாங்க நான் விட்டுறேன்.
தெளிச்சு தெளிச்சு ஊற்றி எடுத்தீங்களே.
ஆமாண்ணா. அப்புறம் பாருங்க மகளே, அதாவது இந்த அளவு தண்ணியை கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஊற்றணும். ஊற்றிட்டு முதல்ல கலக்க வேணும்.
படிவா படிவா
பிடிச்சி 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 மிக்ஸ் பண்ணணும். சரியா? இதுக்குள்ள வந்து முதலாவது கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு இது செய்யணும்.
கட்டாயமா வந்து வருத்தமாக தான் எடுக்கணும்.
ஆ இதை வந்து நைட்டே வறுத்து வச்சாச்சு இருக்கா வண்டி. ஸோ நீங்கள் அதை பற்றி வரி பண்ண வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட வேண்டிய நிலைமை, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட வேண்டும். விட்டுட்டு வந்து திரும்ப அந்த கட்டி வார அளவுக்குன்னு பிடிச்ச அந்த பதத்துக்கு வர அளவு பிரட்டணும். ஃபுல்லாக ஃபுல்லாக பிரட்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் என்ன நினைச்சீங்க என்ன பற்றியா? ஆ நான்
பெரிய பெரிய சமையல் வீடியோலாம் அதுல ஒரு
நான் நான் ஒரு செஃப் பண்ணாச்சு.
அப்ப சரி, வருங்காலங்களில் சமையல் வீடியோக்கள் நிறைய பார்த்துலாம்.
ம் ஆ, நிறைய பார்க்கலாம். என்ன பிட்டுக்கு மாப்பிரட்டரில் எதுவும் குறை நிறைகள் இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன
இன்னும் திரட்டம் இன்னும் நிறைய நிறைய
இன்னும் மிரட்டணும், அது நிறைய தண்ணி விடணும், தண்ணி காணாது. உம் கடைசியா ரொட்டி தான் போல கிடக்கு.
கடைசியாக ரொட்டியே சுட்டி சாப்பிடுறது
உம் நல்லா பதமா விரணும். இப்பதான் சரியான இதுக்கு வருது. இப்படி பிடிச்சா அந்த அளவுக்கு வரணும், அது எல்லாம் கலந்து.
கூட வச்சுட்டா
உம் சரியான பதத்துக்கு வரணும் அது. அப்பதான் அது ஃபிட்டா வரும். இல்லாட்டி கல்லு கட்டியா தான் வந்து
சரி. இப்போ இது வந்து எத்தனை கூட
ஒரு நாலு அல்லது அஞ்சு ஆகும். உம்
நினைக்கிறேன்.
அப்படி என்றீங்களா? சரி, ஓகே, நம்ம செக் செக் பண்ணி பார்ப்போம். ஏரியா தண்ணி காணாம மக்களே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேணும். அதாவது என்னடா மக்களே, நாங்க வந்து ஜஃப்னா வர பிளான் பண்ணிக்கோம். எதுக்காண்டின்னு கேட்டீங்கன்னா பிட்டு சாப்பிட்றதுக்காண்டி. ஏன்னா ஜஃப்னால தான் இந்த பிட்டு, அதோட வந்து ஆஹ் நண்டு கறி என்ன அதெல்லாம் ஃபேமஸா இருக்கும்.
ஃபேமஸ் நண்டு கறி, அடுத்து முருங்கைக்காய் நிறைய ரெடி பண்ணுவாங்க.
ஆஹ் பிட்டுக்கு. ஓ அந்த
ஒவ்வொரு விதமாக வந்து புட்டு அங்கே வந்து ரெடி பண்ணி தருவாங்க.
ஓ அந்த வகையில எங்களுக்கு வந்து ஜஃப்னா வர ஐடியா இருக்கு. அதை பார்க்குற உறவுகள் யாரும் இருந்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு பிட்டா வச்சு தருவீங்கன்னு சொன்னா கட்டாயம் அதை கொஞ்சம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
தாங்க
அப்ப நாங்க வருவோம், வந்து உங்களோட கையால பிட்டு எல்லாம் வச்சு சாப்பிடுவோம். என்ன இப்படி பாருங்க மகளே, இதான் அளவான பதம்.
சாப்பிடுவோம்.
இப்படி வந்தா சரி, பிட்டுக்கு தேவையான அளவு வந்துட்டு என்ன மாலை இப்படி உருண்டை உருண்டையா வரணும். சரியா? இப்படி வரணும். வந்தா இப்படி பிடிச்சா அந்த அளவுக்கு வந்தா சரி.
அதுக்காக அப்படி
அதை சொல்றேன் நானு, அந்த அளவுக்கு வந்தா சரி.
இன்னும் நல்லா
அதாவது பிட்டுக்கு தேவையான மாவை நம்ம தயார் பண்ணிட்டோம். இதை வந்து காட்டுங்க தம்பியை, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதுதான் அந்த பிட்டுக்கு தேவையான பதம். என்ன இதுல எதுவும் பிழைகள் இருந்தா கமெண்ட்ஸை சொல்லுங்க. என்ன இதுதான் தேவையான பதம் என்று நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச மட்டும். இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்னு சொன்னா தேங்காய் பூ இல்ல, தேங்காய் பூ போய் விரட்டல, தேங்காய் பூ பிறகு தான்.
தேங்காய் புல்லு
அப்ப உங்களுக்கு புட்டை பத்தி ஒண்ணுமே தெரியாம எனக்கு.
இல்ல, அவர் மேலே தேங்காய் உள்ளுக்குள்ள தேங்காய் இருக்கிற இல்லையாண்டு
ஓ இல்ல இல்ல, அது வேறம்மா. இந்த பிட்டுக்குள்ள தான் அதை சேர்க்கிறேன்.
அடியிலே மேலே
ஓ அப்படி இல்லாட்டி டபுளாக சேர்க்கலாம்.
இடையில
இடையில சேர்த்து அப்புறம் நடுவுல சேர்த்து மேலே சேர்க்கலாம், மேலே ஓடலாம் அப்படின்னு செய்யலாம். நம்ம நம்ம எப்படி செஞ்சாலும் பிட்டா தான் வரப்போகுது. என்ன அவிச்செடுத்தா பிட்டு, that's all, அவ்வளவுதான். ஓகே மகளே, அடுத்த ப்ராசஸ் என்னன்னு சொன்னா இப்ப நம்ம வந்து அடுப்பை வந்து ரெடி பண்ணிட்டு அடுத்தது வந்து பிட்டா அவிக்கலாம். அதுக்கப்புறம் சம்பளை தயார் பண்ணலாம். என்னன்னா
எடுத்த சேலஞ்சை முடிக்க விட மாட்டாரு. என்னடா ஒரே டேக்ல அப்படியே வீடியோ போக போதில்ல பார்த்து நான் நினைச்சேன் என்ன அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தா அப்படியே போயிட்டு
அப்படி இல்ல இல்ல, ஏன்னு சொன்னா இது வந்து தன்மானத்துக்கு ஒரு தகராறுன்னா தலையே போனாலும் நாங்க விட மாட்டோம்.
அந்த தகராறு உடைக்கிறதா இன்னைக்கு நோக்கம். எங்க தவிர வேற யாராவது பேசாம பார்த்துட்டு
ஏன்னு சொன்னா அந்த என்ன அந்த உப்பவியல் வீடியோல என்ன கிளற என்ற பேர்ல கிளப்பி விட்டன் கண்ணுல பறந்துட்டு அந்த இது சோதி அது மாதிரி நடந்துடக்கூடா.
ஐயோ
ஓகே சரி, ரெடி ஆகும். இப்ப பாருங்க எப்படி கொளுத்திட்டு இருக்காங்கன்ட்டு. ஏன்னா இதுல எல்லாம் கரெக்டா செய்வாப்புல ஜாது.
என்ன புல வந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு இதை வச்சு சமையலை பழகிட்டுறோம்.
புட்டை வச்சு சமையலை பழகுறோம் என்ன.
ம்
ஸோ சம்பவம் இருக்கு இன்றைக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, புட்டை வச்சு சம்பல் அடிக்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் டிலே ஆகும்.
புட்டை இது
அதை விட என்ன செய்வோம்னு சொன்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. முதல்ல வந்து சம்பலுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுப்போம், சரியா? அதாவது இந்த சித்தல் மிளகாய் அவ்வளோத்தையும் வறுத்து எடுப்போம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னு சொன்னா, இங்க பாருங்க, மூட்டை பூச்சி நசுக்கிற மெஷின் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெய்
டங் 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 மூட்டை பூச்சி நசுக்கிற மெஷின்ல அந்த நம்ம மிச்ச வேலையெல்லாம் செய்வோம் என்ன.
காணும் தானே என்ன வேணும்.
காண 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 கணக்கு
ஸோ மக்களை இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது பிட்டு அவிக்க முதல் நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா, அந்த செத்தல் மிளகாயை வறுத்தெடுத்துட்டு சம்பலை தயார் பண்ண போறோம் என்ன. என்ன செய்வோம்னா சம்பலை தயார் பண்ணுவோம்.
come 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 quick fast பொரி.
முதல்ல வந்து இங்க வந்து சட்டியை பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்டு என்ன செய்யணும்னு சொன்னா செத்தல் மிளகாய்களை போட்டு வறுத்தெடுத்தா சரி, அவ்வளோ சின்ன வேலை அது.
ஏன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கூடிய ஊற்றியாச்சு.
ஓ தேங்காய் எண்ணெய் கூட்டிட்டு பட் ஓகே அவ்வளோ போதும். ஒரு ரெண்டு
அது இன்னும் கொஞ்சம் வளர்க்கட்டும் மேடம்.
டேய்
சரி சரி
அந்த குறைய
கவனம் கணக்கு பார்த்து வச்சுட்டா காணும் காணும் காணும்.
கலங்காத்த வைக்க கூடாது அண்ணாச்சி. இது இன்னும் ரெண்டு வ- வதக்கு வதக்குனா
இல்லை அப்படியே இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை
அண்ணாச்சி கடுமையாக பத்து பேர் அண்ணாச்சி நினைக்கிறோமா இல்லை
இல்லை காணும் கர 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 கர.
நிறையா ம் இவ்வளோ போதும்.
பொரிய தொடங்குவாரு.
இல்லை அண்ணாச்சி இவ்வளோ போதும் அண்ணாச்சி, தெரிஞ்சிடும் அண்ணாச்சி. ஸோ இந்த பதத்தில் மக்களே இறக்குனா சரி, போதுமான அளவு இருக்கும் அது.
என்ன கூடிய அவுத்து
ம் ஸோ நம்ம இங்கே பாருங்க, அந்த பிட்டுக்கு தேவையான சம்பல் அரைக்கிறதுக்கான செத்தல் மிளகாயை பொரிச்செடுத்தாச்சு. ஸோ நம்ம இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால், இதை வந்து தேவானோட கையில் நம்ம பொறுப்பு கூறுவோம். தேவானா ப்ளீஸ்.
பொறுப்பு கூற தந்துட்டு
ஸோ தேவான கையில் ஒப்படைச்சாச்சு. இனிமேல் அவராச்சு சம்பலாச்சு பார்த்துக்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பிட்டு அவிக்க போகிறோம் என்ன. ஸோ மக்களை இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், பிட்டுக்கு தேவையான தண்ணியை வந்து மேலுக்கு ஏற்றியாச்சு. சரி ஓகே மக்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பிட்டுக்கு தேவையான பாத்திரத்தை ஏற்றி தண்ணியை சூடாக்குறோம். ஆஹ் இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், அதுக்கான மாவை வந்து உள்ள போடுவோம். முதல்ல வந்து என்ன செய்யணும்டா, கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து இதுக்குள்ளே போடணும், சரியா? போடக்கூடாது, அப்படி போடலாமான்னு கூட விருப்பம், போடண்டா போடுங்க, இல்லாட்டி விடுங்க. அது அதுக்கப்புறம் வந்து அது அவங்களோட இஷ்டம் போடுறது.
போடத்தான் போட்டாதான் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து புட்டுக்கு தேவையான மாவை வந்து இதுக்குள்ளே போட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மரவாசி கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூவை இதுக்குள்ள இடையில நீங்கள் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணுறதால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும். அதுக்கப்புறம் மேலுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து போட்டுட்டு இப்படி எடுத்து அப்படி போட்டு போட்டு அப்படி இப்படி போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பூ இதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு ஆஹ் அது போதும் அண்ணா, சரியா?
குறைக்க தேங்காய் பூ கொஞ்சம் தான் இங்கே
போட்டுட்டு என்ன வேணும்னு சொன்னால் இங்கே வந்து ஏற்ற வேண்டியதுதான். பாருங்க, அப்படியே மேலுக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி மூடி விட்டா புட்டு வந்து ஆஹ் தானா ரெடி ஆயிரும்.
அடுப்பு தூரத்துக்கு உடனே
இப்போ என்ன செய்யணும், அந்த அடுப்பை வந்து ஊதணும். ஊதுனா தான் பத்தும் என்ன. நான் தான் ஊதணும், வேற வழி இல்லை.
அவரை
ஆ ஓகே, பத்துட்டு இருக்கு.
அவர் செஃப் தானே பெரிய.
அது எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அடிக்கீங்களா?
அவன்
நல்லா சூடா போகிற அளவுக்கு.
அது என்ன இருங்க,
மூட்டை பூச்சி நசுக்கிறேன், தடுமலாக்கிட்டேன் நான்.
இது பிட்டு அவியல் இல்ல, இது பெரிய சாம்ராஜ்ய போர் நடக்குது இங்க. போர் நடத்தி போட்டாங்க விடுறாங்க எல்லாரும் வந்து. அதாவது இந்த குடும்ப பெண்கள் எல்லாம் இவ்வளவு பாடுபடுறாங்க என்ன சமைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம்.
அதுக்கு இப்படி இந்த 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 அதுக்கு இந்த மாதிரி
நம்ம ஒரு ஒரு ரெண்டு புட்டுக்குள்ள தவிக்கிறதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். இங்க பாரு.
அதுக்கு இந்த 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 அளவுல ஒரு சைஸ் தந்துட்டு இது இடிதாண்டா எப்படி
சம்பல் அடிக்கிறதுனா
ஆஹ் இந்த புட்டு ரெடியானா இதில் வந்து ஆவி வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த புட்டுக்குள்ள இறக்கணும்.
நம்ம அப்போ வித்து விப்புமே உண்டு, பிஸ்னஸ் பண்ணுவோமா?
சரி, பிஸ்னஸ் பண்ணுவோம். என்ன என்ன கோயில்ல பிஸ்னஸ் பண்ணுவோம் மக்களே, சொல்லுங்க.
கோயில்
கோயிலோ அங்க நானு நாங்க
தேவானா சரி, நமக்கு சரி, தேவானாட்ட கேளு.
டேய், சுக போனோம். அது பிரச்சனை இல்லை, நேரம் அமைஞ்சிருக்கும் பாருங்க.
சரி, இல்லை இல்லை
இல்ல இல்ல மேலால போக ஆவி வரணும் மேலால.
இல்லடா போக வருமோ தெரியும். டேய் தெரியும் எனக்கு, உனக்கு தெரியும்.
உங்களை தான் ஏசுறாங்க.
டேய் அவருக்கே என்ன நான் எது
இப்போ எனக்கு ஏசுறாங்க, உங்களுக்கு ஏசுறாங்க. இப்போ நீங்க சொல்லி நீங்க சொல்லி இப்போ
இது இல்ல நோ, நான் ஏசல்லை.
எல்லாம் பார்த்து ஒரு இடத்துல இவ்வளவு தகராறு வருதுன்னு பாருன்ற மாதிரி தான் இருக்கு. இருக்கிற கேமராமேன் உட்பட சுத்தி இருக்கிறாங்க எல்லாரும் பல வார்த்தை
மழையும் பெற போதும் மக்களே. அதுக்குள்ள நாங்க புட்டெல்லாம் வச்சு ரெடி ஆக்கி எடுத்துட்டு மிச்சல் வேலை பார்க்கணும்.
சாப்பிட்டு
என்ன சாப்பிட்டுட்டு மிச்சல் வேலை பார்க்கணும். ஓகே மக்களே, நம்ம இப்போ வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுப்போம் சம்பலுக்கு தேவையான மாதிரி. பாருங்க, அப்படி எடுத்து எப்படியா கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஸோ அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துப்போம்.
பொடி பொடியா ஒட்டி போடுறேன்.
பொடி பொடியாக வெட்டி வெங்காயங்களை சேர்க்கவும் காணும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஸோ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம் மக்களே. இங்கே பாருங்க, தேவையான அளவு உப்பு போடுவோம். ம் ஓகே. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸோ அதுக்கப்புறம் வந்து புளி, என்ன புளி மேலே இருக்க மூடியை வந்து கழட்டி வச்சுப்போம், இங்கே வைப்போம்.
ம் ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அதாவது இந்த பிட்டை வந்து இறக்கப்புறம் என்ன படியாக பிடிச்சி இந்த பிட்டை வந்து இறக்குவோம். அப்படி என்ன இப்படி வந்து பிடிக்கணும். பிட்டை வந்து பிடிச்சிட்டு மெல்ல கழட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி செஞ்சா புட்டு ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும், புட்டு வடிவாகவே வந்திருக்கு. என்ன இந்த மக்களை நம்ம என்ன செய்ய பண்ணணும்னா, நான் செஞ்ச புட்டையை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்ல போறேன். ஓ ஆமா, நான் செஞ்ச புட்டாது என்ற அளவுக்கு இருக்கு, நல்லா இருக்கு. அந்த தட்டை உள்ள போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூ இதுக்கு போடணும். சரியா? தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கு நம்மட மா. ஸோ அந்த மாவுல வந்து அதாவது பார்த்தாலே தெரியும், அந்த இடத்துல வந்து பூவை கொஞ்சம் கூட வருது, அதனால இந்த இடத்துல வந்து இருக்கேன். ஸோ அந்த மாவை வந்து வடிவா, அதாவது கீழே விழாம சிந்தாம வடிவா அள்ளி போடணும். பார்த்தாலே தெரியும், அந்த மாவு வடிவா அள்ளி போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் பூ, கொஞ்சம் தேங்காய் பூ ஆட் பண்ணணும். அதை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அதோட வந்து கொஞ்சம் மாமே இருக்கு என்ன ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சரியா இதில் வந்து மாட்டிட வேண்டியதுதான். மாட்டிட்டு என்ன செய்யணும், அதில் மூடி வந்து இங்கே இருக்குது, அந்த மூடி வச்சுட்டா ரெண்டாவது புட்டுக்குழல் வந்து தயாராகி கொண்டு இருக்கிறது. ஸோ உங்களுக்கும் புட்டு வேணுமெண்டா சொல்லுங்க, உங்களை இன்வைட் பண்ணுறோம் என்ன, எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். இப்போ அடுத்த புட்டு ரெடி ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா சம்பல் ரெடி ஆகி கொண்டிருக்கு. ஸோ நான் கொஞ்சம் நேரம் அடிக்க போகிறேன் சம்பளை. பாருங்க, சம்பல் ரெடி ஆகி கொண்டிருக்கு. பாருங்க, நல்ல கலராக வந்துட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன என்ன சாது, நல்ல கலராக வந்து கொண்டிருக்கு. பாருங்க, இடிக்கணும், நல்லா நல்லா இடிக்கணும். இடிச்சா அந்த சம்பல் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. ஸோ நான் அடுத்த புட்டுக்குள்ள ரெடி ஆயிட்டு நம்ம அடுத்த புட்டுக்குள்ள இறக்கி எடுப்போம் என்ன. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த புட்டுக்குள்ள தயார். இப்போ இங்கே வந்து அப்படியே காட்டுங்க சாது. ஸோ இங்கே பாருங்க, முதல்ல எடுத்த புட்டுக்குள்ள இதை பாருங்க, புட்டை பாருங்க. அரவாச சது எடுத்து சாப்பிட்டான், அப்புறம் சது எடுத்து சாப்பிட்டான் எல்லாரும். ஸோ நம்மளோட புட்டு ரெடி. இங்கே பாருங்க பாருங்க பாருங்க. ஓகே ஓகே, என்ன இன்றைக்கு ஒரு பொடி என்ன.
புடி
சரி சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மள்ட்ட ரெண்டு குழல் புட்டு இருக்கு கையில. ஸோ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் சம்பலோட. ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க, வாங்க என்ன. ஸோ மக்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் பிட்டெல்லாம் அவிச்சு கொண்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு குழல் பிட்டு இருக்கு என்ன, ரெண்டு குழல் பிட்டு இருக்கு. அதோட வந்து நாங்கள் இடிச்சு சம்பல் இருக்கு என்ன, தேங்காய் பூ சம்பல் இருக்கு.
தேங்காய் பூசம்
ஸோ இப்போ என்ன செய்ய போறோம்னா, தேவான்னா பரிமாற போறாரு. இப்போ பிட்டு குழல் பிட்டை பிட்டு எடுத்து வச்சுட்டு சம்பல் எடுத்து வைக்க போறாரு.
அவர் கையாலே எடுத்து வைக்கிறார். நாங்க சாப்பிட நம்ம தான்
எடுங்க எடுங்க, நம்ம தான் நம்ம தான். ஓகே, இதை பாருங்க மக்களே, பிட்டு, அதாவது எந்த கையால செஞ்ச பிட்டு என்ன, அப்படி காட்டுங்க சாரு. ஆஹ் எந்த கையால செஞ்ச பிட்டு பாருங்க. உம் அங்க வச்ச ஒரு ஓடிடுமாண்ணா. ஓகே, ஆ போடுங்க இங்க, அதையும் போடுங்களேன்.
என்ன ஆமா இப்படி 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 இப்படியா அப்படி ஒரு
ஆ சம்பல். ம்
இந்த
சம்பலுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் தெரியும்.
இதை பார்த்துட்டு சம்பல் போட்டு நான் தான் நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு.
பார்த்துட்டான் பெருக்கு சம்பவம். சம்பளுக்கு சாமான் பண்ணி கொடுத்தா நான் மக்களே. ஸோ எனக்கு தான் கிரெடிட்ஸ் வரும், உனக்கு வராது அப்படின்னு. இடிக்கிறதெல்லாம் பெரிய வேலையா என்ன?
அதை டேஸ்ட் புளி பார்த்து உப்பு உப்பு போட்டு எல்லாம் செய்யணும்.
டேஸ்ட் பாருங்க. ஓகே, அப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா நம்மளோட கெஸ்ட் தேவாண்ணா, தேவாண்ணா டேஸ்ட் பண்ணி பார்க்க போறாரு.
தேவா நான் டேஸ்ட் பார்க்கட்டும்.
ப்ளீஸ் டேஸ்ட் பண்ணி பாருங்கண்ணா. இப்போ தேவாண்ணாட டேஸ்ட்டை பார்ப்போம், அவர் என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
சாப்பிட்டு
அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்.
இந்த விஷயம் நான் சொல்லுவேன்.
அப்படி இருக்கு, தரமா இருக்கு.
இருக்கு.
ஏன்னா சம்பவம் சிறப்பான சம்பவம்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சம்பளம் என்ன நல்லா இருக்கு.
ஏய் எடுத்து சாப்பிட்றாங்க முதல்ல.
ரெண்டும் நல்லா இருக்கு.
சம்பளம் நல்லா இருக்கு.
எப்படி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சம்பலும் நல்லா இருக்கு, புட்டும் நல்லா இருக்கு. நான் கொஞ்சம்
சம்பல் தான் நல்லா இருக்கு.
அப்படி என்ன செய்ய போறோம்னு சொன்னா இப்போ நம்ம நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். இங்க பாருங்க, அப்படியே கலக்கி எடுத்துட்டு
சம்பல் படியாகி
சம்பல் வழியா இருக்கு.
அப்படியே ரவுண்டு கட்டிட்டு அப்படி எடுத்து
புட்டு அந்த அளவு அவியல. சம்பல் நல்லா இருக்கு.
ம்
இல்ல நானுமா நினைச்சேன் புட்டு அவியலைன்னா நான் புட்டு அவிஞ்சிருக்கு,
ம்
அப்படி சம்பல்
புட்டு அவிஞ்சிருக்கு.
ஸோ மக்களை இன்னொரு ஒயிட் போவோம் பாருங்க. இந்த சம்பல் எடுத்து இதில் கொஞ்சம் சேர்த்துவோம் என்ன, எல்லாரும் சேர்ந்து. ம் அப்படி எடுத்துட்டு இங்க பாருங்க மக்களே, பாருங்க. ம் ம் எனக்கு கூட ஒரு டேலண்ட் இருக்குன்னு இப்போதான் எனக்கு தெரியுது. ம் அவ்வளவு நல்லா செஞ்சிருக்கேன் நான்.
அப்ப தொட அப்ப நாங்க தொடர்ந்து சமையல் வீடியோ செய்யலாம்.
ம் அதான் நீங்க கேட்குற டைம்ல உங்களுக்கு எதுவும் பர்சனலாக சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
சாட்டர்டே சண்டே சொன்னா
நாங்களும் சேர்த்து அப்படி என்ன நேரடியாக வாங்க சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
நேரடியா வாங்க. நேரடியா வந்தாலே பெரிய சமையல் போடலாம்.
அதுல எந்த இஷ்யூவுமே இல்லை. அதோட இப்போ நாங்கள் வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு எல்லாரும் நம்மளோட நண்பர்கள் எல்லாம் அழைச்சிருக்காங்க, அவங்கள சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம். ஸோ நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். என்ன ஓகே மக்களே, எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையோட போடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம்
தொடர்ந்து வரும்.
வரும்.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Okay okay பாய்.
வந்து பாய்.